நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல், வேலைவாய்ப்பை பற்றி ஒரு தகவல் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். உண்மையிலே எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிராமங்களில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அர்பன் ஹெல்த் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சில காலி பணியிடங்களை வந்து தற்காலிக முறையில், அதாவது டெம்பரவரி போஸ்ட்டாக சில காலி பணியிடங்களை நிரப்பதற்குண்டான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் அல்லாது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லாருமே இதை விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது சார்ந்த விவரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மாவட்ட நல்வாழ்வு சங்கம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அப்படின்ற துறையிலேருந்து இந்த அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ஹெச்எம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் வந்து இந்த பணியிடங்கள் நிரப்பப்படுவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விண்ணப்பம் வந்து எத்தனாம் தேதிக்குள்ளார அந்த அலுவலகத்துக்கு நம்ம அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை அஞ்சு மணிக்குள்ளார இந்த விண்ணப்ப கடிதங்களை நம்ம அந்த ஆஃபீஸ்க்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்ட்டு எடுக்கிறாங்க, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க, அதே மாதிரி என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு போஸ்ட்டுக்காக நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்ட் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் ஆறு சொல்லியிருக்கிறாங்க. என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபார்ம் இன் ஃபார்மசி அல்லது பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி இதை முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கு உண்டான சம்பளம் பதினஞ்சாயிரம். என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் கிரேடு த்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய காலி பணியிடம் ஒம்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா must possess certificate in medical laboratory technology course அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறாங்க மாதம். இதுக்கு என்ன ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸு. இதுக்கு என்ன காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு கொடுத்துருக்குறாங்க. இருக்கிறதுல ரொம்ப ஹையஸ்டான வேக்கன்சியாக இது கொடுத்துருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா diploma in general nursing and midwife அல்லது பிஎஸ்சி நர்சிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் மாதம். இதுக்கு என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் கோர்ஸ் முடித்தவங்க நிறைய நபர்கள் நம்மள பல பேர் வீடுகளில் ஜென்ஸு லேடிஸ் இருப்பாங்கல்ல, அது அக்கம் பக்கம் நம்ம சொந்தக்காரர் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் நிறைய நபர்கள் வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தகவலை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் யாரோ ஒரு ஆள் பயனடைஞ்சாலும் சந்தோஷம்தான் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்ன நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த பணி வந்து முற்றிலும் தற்காலிகமானது, நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பதினோரு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இதை நம்ம ரினியூவல் பண்ணுவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா இன்னிலேருந்து பதினோரு மாதத்துக்கு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் பிரேக் விட்டுருவாங்க. மறுபடியும் அடுத்த நாள் நம்ம ஒரு பாண்டு கொடுத்து புதுசாக ஜாயின் பண்ணணும். அதுதான் இதனுடைய அர்த்தம். அடுத்து நம்ம விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நல்வாழ்வு சங்கம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், இரநூத்தி பத்தொம்போது ரேஸ் கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் பதினெட்டு. இந்த அட்ரஸுக்கு தான் நம்மளுடைய விண்ணப்பங்களை அனுப்பி வைக்கணும். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணிக்கு உள்ளார. இன்னும் ஒரு சில விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்பத்தை நீங்கள் நேரில் கூட ஆஃபீஸில் வந்து கொடுக்கலாம், அல்லது ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலிமா அல்லது ஸ்பீடு போஸ்ட் மூலிமா நீங்கள் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்குண்டான விண்ணப்பங்கள் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. Coimbatore dot N I C dot in அப்படின்ற ஒரு இணையதள வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளார போயிட்டு நம்ம அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன விவரங்கள்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணி அனுப்பி வைக்கலாம். அந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து டவுன்லோடு பண்ணிக்கலாம். அதே போல் இந்த விண்ணப்பத்தில் நம்ம என்னென்னலாம் அது கூட இணைச்சி கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்பத்தினுடைய ஃபார்ம் நம்ம டவுன்லோடு பண்ணுறோம் இல்லையா, அந்த ஃபார்மு. அதுக்கப்புறமா விண்ணப்பத்தில் வேறு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கணும். அதுக்கப்புறமா முழுமையான முகவரி இருக்கணும். நம்மளுடைய தொலைபேசி கண்டிப்பாக அதில் இப்போ எழுதியிருக்கணும். கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்பெண் சான்றிதழ் நகல் எல்லாமே நம்ம டென்த்து ப்ளஸ் டூ டிகிரி என்ன முடிச்சிருக்கிறோமோ அதனுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே ஜெராக்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிட சான்று இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப அட்டை, ஆதார் அட்டை இதெல்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு சுய சான்று, நமக்கு கீழே நாமே அந்த ஆவணங்களில் கையெழுத்து போட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த எட்டு எட்டு மாலை அஞ்சு மணிக்கு பின்னாடி ஏதாச்சும் இந்த மாதிரி விண்ணப்பங்களை வந்துச்சுன்னா அது வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டாஃப் நர்ஸில் ஒரு தொண்ணூற்றி மூணு, லேப் டெக்னீஷியன் ஒம்பது, ஃபார்மசிஸ்ட்டு ஒரு ஆறு, இந்த காலி பணியிடங்கள் அவைலபிளாக இப்போ தற்காலிக பணியிடமாக இந்த சுகாதாரத்துறையின் கீழே அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக நான் நேற்றே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தில் நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி நிறைய நபர்கள் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய நபர்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக அதில் நிறைய இடைவெளியெல்லாம் விட்டு புதுசாக இப்போ ரன் ஆகிட்டுருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நபர்கள் வித்ட்ரா போட்டுமே நிறைய நபர்களுக்கு பணம் வராமல் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு சில நபர்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அந்த பெண்டிங் இருப்பதற்கு உண்டான சில காரணங்களை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு கூட ஜாயின் பண்ண எல்லா நபர்களுக்கும் பணம் வந்துருச்சு, எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி டெய்லியும் அந்த பழைய withdrawal யார் கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் போய் அந்த பேங்க் அக்கௌண்ட்டு இந்த அப்ளிகேஷன்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அவங்க ஒரு வழிமுறை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் Old withdraw கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த withdrawal எனக்கு எப்போ வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறையை சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓ கேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது உங்களுடைய அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அந்த அப்ளிகேஷனுக்கு உள்ளார எஸ்பிஓ கேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த எஸ்பிஓ கேருக்குள்ளார நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி உள்ளார போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பேஜ் எஸ்பிஐ கேருக்குள்ளார போனீங்கன்னா உங்களுக்கு செலக்ட் கேட்டகிரி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா S B I cloud, old withdrawal, refund அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போதைக்கு இந்த Old withdrawal மட்டும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு withdrawal கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் வரல, ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த Old withdrawal அப்படின்றத நீங்கள் டச் பண்ணிக்கிட்டு கீழே இந்த டிஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இதில் வந்து நீங்கள் எப்போ வந்து withdrawal கொடுத்தீங்க அப்படின்றத நீங்கள் அந்த ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வித்ட்ராவலில் withdrawal history அப்படின்னு இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ withdrawal கொடுத்தீங்க அப்படின்ட்டு ஒரு டேட் இருக்கும். அந்த டேட்டை இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். இப்போ குறிப்பாக வந்து போன வருஷம் ஒரு அஞ்சாவது மாதம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் நீங்கள் வந்து நோட் பண்ணலாம். அதாவது ஒரு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகே. இந்த மாதிரி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான் கொடுத்த withdrawal வந்து இது வரைக்கும் எனக்கு வரல அப்படின்றத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். இப்போ நான் போட்டுட்டேன் அன்று கொடுத்த பணம் இதுவரை எனக்கு வரவில்லை அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? போட்டுட்டு இந்த இடத்துல இப்படி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு சப்மிட் வந்துருச்சு. இதில் என்ன போட்டுக்கிறேன்னா your request has been successfully அப்படின்னு போட்டுக்கிறாங்க. இதுக்குண்டான பதில் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு ஒரு ஃபோர் டேஸில் அல்லது ஒரு டென் ஒர்க்கிங் டேஸில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி கொடுத்த பணம் எனக்கு இன்னும் வரவில்லைன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கும். இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மின் ரிப்ளை வந்து நாங்கள் எந்த தேதிக்குள்ளார உங்களுக்கு பணம் வரும் அப்படின்றத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பேட்ச் வைஸாக பிரிச்சிருக்கிறாங்களாமா அமௌண்ட் போடுறதுக்கு, இந்தந்த பேட்சில் இவ்வளோ இவ்வளோ போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாம் வந்து டெய்லியும் டெய்லியும் போய் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டும் நம்மளுடைய அப்ளிகேஷனை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் நம்மளுக்கு ரிப்ளை வந்துருச்சுன்னா அந்த தேதியில் பார்த்தா கண்டிப்பாக நம்மளுக்கு பணம் வந்திருக்கும் அப்படின்ற ஒரு உறுதியான தகவலையும் இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ Old withdrawal யாரெல்லாம் கொடுத்து வரலையோ அவங்க எல்லாருமே இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி ஒரு ரிக்வெஸ்ட்டை கொடுத்துருங்க. உங்களுக்கு எப்போ பணம் வரும் அப்படின்றத இதன் மூலிமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வரலையோ அவங்க இதை பயன்படுத்தி உங்களுடைய ரெக்வெஸ்ட்டை தாராளமாக கொடுக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய அப்டேட்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை ஒரே வீடியோவில் சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அது சார்ந்த தகவலை சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.